அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் 53. தத்துவ விசாரஞ்செய்து சகல சந்தேகமும் போய் அத்துவிதந்தானாதல் அபரோட்ச ஞானமாகும். கர்த்தனாம் சீவபேதம் கழிவதே துக்கம் போதல் முத்தனாய் எல்லாம் செய்து முடிந்ததானந்தமாமே. தத்துவ விசாரம் செய்து சகல சந்தேகமும் போய் அத்துவிதம்தான் ஆதல் அபரோட்ச ஞானமாகும். கர்த்தனாம் சீவபேதம் கழிவதே துக்கம் போதல் முத்தனாய் எல்லாம் செய்து முடித்தது ஆனந்தமாமே. உரை: தன்னை அறிந்து கண்ட ஞானத்தால் பிரம்ம தத்துவத்தை சத்சங்கத்தில் கூடி விவாதித்தும் சத் விசாரம் செய்தும் சகல சந்தோஷங்களும் சந்தேகங்களும் அகன்று போய் சிவமும் ஆன்மாவும் தம்முள் வேறுபடாது தானே நான் ஆதல் பிரத்யட்ச ஞானம் அல்லது அபரோட்ச ஞானம் ஆகும். உடம்பே நான் என்றும் தானே ஆன்மாவென்றும் கருதி இருந்த எண்ணங்களையும் அதனால் வரும் பிறப்பிறப்பான துக்கத்தையும் அடியோடு களைந்து எறிவதே துக்கம் போதல் எனும் தழல் கெடல் ஆகும். முத்தனாய் முத்தி அடைவதற்குரிய எல்லா ஞான சாதனைகளையும் செய்து முடித்து அதனால் சச்சிதானந்த சொரூபத்தில் கலந்து ஆனந்த நிலை காண்பது ஆனந்தமாம் என்று ஏழு அவத்தைகளை அறிந்து கொள். அன்பே சிவம், அன்பே சிவம்.